ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பலசாலிகளின் பலமாக ஸ்ரீ கிருஷ்ணர். சூதாட்டத்தில் தோற்ற பாண்டவர்கள் தங்கள் அனைத்து செல்வங்களையும் துரியோதனனிடம் பறிகொடுத்தார்கள். அப்போது கர்ணனை அழைத்த துரியோதனன், கர்ணா, இனி இவர்களின் அனைத்து சொத்துகளும் நமக்கே சொந்தம். அக்னி பகவானின் பரிசாக அர்ஜுனன் பெற்ற காண்டீப வில்லை இனி நீ எடுத்துக்கொள் என்றான். ஆனால் கர்ணனோ காண்டீபத்தை வாங்க மறுத்துவிட்டான். நான் எனது வலிமையிலும் திறமையிலும் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அவற்றை கொண்டு அர்ஜுனனை வெல்வேன். தேவர்களின் அருளால் கிட்டிய இந்த வில் எனக்கு தேவையில்லை என்று சொன்னான் கர்ணன். ஆஹா, நீ அல்லவோ சுத்த வீரன். அர்ஜுனன் காண்டீபத்தை நம்புகிறான், நீ உன் திறமையை நம்புகிறாய் என்று கர்ணனை துரியோதனன் பாராட்டினான். அர்ஜுனன் வனவாச காலத்தில் இந்த சம்பவத்தை ஸ்ரீ வியாசரிடம் சொல்லி மிகவும் வருந்தினான். இதை கேட்டு சிரித்த ஸ்ரீ வியாசர், கர்ணன் காண்டீபத்தை வாங்க மறுத்ததற்கு வேறு ஒரு காரணம் உள்ளது. அதை அவன் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை என்றார். அது என்ன என்று கேட்டான் அர்ஜுனன். நேரம் வரும்போது சொல்கிறேன் என்றார் வியாசர். பல ஆண்டுகள் கழிந்தன. மகாபாரத யுத்தம் முடிந்து தர்மபுத்திரர் முடிசூடிய பின் கண்ணனை சந்திக்க அர்ஜுனன் துவாரகைக்கு சென்றான். அர்ஜுனா, நான் எனது அவதாரத்தை முடித்துக்கொண்டு வைகுண்டம் செல்ல உள்ளேன். அதனால் எனது அரண்மனையில் உள்ள பெண்களையெல்லாம் நீ பாதுகாப்பாக அழைத்து கொண்டு இந்திரபிரஸ்தத்திற்கு சென்று விடு என்று கூறினான். கனத்த மனதுடன் கண்ணனிடமிருந்து விடைபெற்ற அர்ஜுனன் தனது தேரில் பெண்களை அழைத்து கொண்டு சென்றான். வழியில் சில கொள்ளையர்கள் தேரை நிறுத்தி அர்ஜுனனை தாக்கினார்கள். அவர்களை பதிலுக்கு தாக்குவதற்காக காண்டீபத்தை எடுக்க முற்பட்டான் அர்ஜுனன். ஆனால் அவனால் காண்டீபத்தை தூக்க முடியவில்லை. பற்பல பேரரசர்களை வீழ்த்தியவனும் யாராலும் வீழ்த்த முடியாதவன் என்று போற்றப்படுபவனும் வில் விஜயன் என பெயர் பெற்றவனுமாகிய அர்ஜுனனை அந்த சாதாரண திருடர்கள் வீழ்த்திவிட்டார்கள். தன் வாழ்வில் முதன்முறையாக தோல்வியை சந்தித்தான் அர்ஜுனன். அதுவும் சாதாரண திருடர்களிடம். வெட்கத்தால் தலைகுனிந்த நிலையில் இந்திரபிரஸ்தத்திற்கு நடந்தான் அர்ஜுனன். அப்போது அவன் எதிரில் வந்தார் வேதவியாசர். அர்ஜுனா, நீயும் உன் சகோதரர்களும் பூமியில் இருந்து புறப்ப புறப்படுவதற்கான காலம் வந்துவிட்டது. இப்போது நடந்த சம்பவம் அதை நினைவூட்டவே ஏற்பட்டது என்று கூறினார். கண்ணனே புறப்பட்ட பின் நாங்கள் பூமியில் இருந்து என்ன செய்யப் போகிறோம்? நாங்களும் புறப்பட தயார். ஆனால் என் மனதில் பெரும் ஐயம் எழுந்துள்ளது. இதுவரை நான் காண்டீபத்தை பொம்மை போல கருதி அனாயசமாக கையில் ஏந்தினேன். ஆனால் இப்போது அது மலை போல் கனமாக உள்ளது. என்னால் அதை தூக்கக்கூட முடியவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டான் அர்ஜுனன். அதற்கு வேதவியாசர், உன்னால் இந்த காண்டீபத்தை நிச்சயமாக தூக்க முடியாது.
கண்ணன் உன்னுடன் இருந்தவரை இந்த காண்டீபத்தை ஏந்துவதற்கான பலத்தை அவன் உனக்கு அளித்தான். அவனது அருளால் தான் நீ காண்டீபத்தை பொம்மை போல தாங்கினாய். இப்போது அவன் பூமியை விட்டு சென்று விட்டதால் இதை உன்னால் தூக்க முடியவில்லை என்றார். மேலும் சூதாட்டத்தில் நீ காண்டீபத்தை இழந்தபோது அதை கர்ணன் வாங்க மறுத்தானே, ஏன் என்று தெரியுமா? கண்ணனின் அருள் பெற்ற நீ காண்டீபத்தை தூக்கிவிட்டாய். ஆனால் கண்ணனின் அருள் பெறாத கர்ணனால் இந்த காண்டீபத்தை அசைக்கக்கூட இயலாது. இது கர்ணனுக்கும் நன்றாக தெரியும். அந்த காரணத்தை வெளியே சொல்ல விரும்பாத கர்ணன் கௌரவமாக தான் சுத்த வீரன் என்றும் இந்த வில்லை நம்பி தான் இல்லை என்றும் கூறி சமாளித்து காண்டீபம் தனக்கு வேண்டாம் என்று கூறினான் என்றார் வேதவியாசர். இதிலிருந்து பலசாலிகள் என்று போற்றப்படுபவர்களுக்கும் கூட அந்த பலத்தை திருமால்தான் வழங்குகிறார் என்பதை நாம் உணர முடிகிறது. இக்கருத்தை சத்வம் சத்வவதாம் அகம், பலசாலிகளின் பலமாக நானே இருக்கிறேன் என்று கண்ணன் பகவத்கீதையில் கூறுகிறான். இத்தகைய மகாபலத்தோடு கூடியவராக திருமால் விளங்குவதால் மகாபல என்று அழைக்கப்படுகிறார். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அடுத்ததாக பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசி பெறுவது ஏன் என்பதற்கான ஒரு கதையையும் இந்த பதிவில் பார்க்கலாம். தகுதி இல்லாதவர்களின் காலில் விழுவதால் என்ன ஆகும்? அஸ்வத்தாமன், மகாபலி, வியாசர், ஹனுமன், விபீஷணன், கிருபாச்சாரியார், பரசுராமன், மார்க்கண்டேயன் ஆகியோர் சப்த சிரஞ்சீவிகள் எனப்படுவர். மரணமில்லா பெருவாழ்வு எய்தியிருக்கும் இவர்களின் பூத உடல் நம் கண்ணில் படவில்லை என்றாலும் இன்னும் இந்த பூமியில் உலவிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் இவர்கள். இந்த சிரஞ்சீவிகளில் ஒரு பிரபலம் மார்க்கண்டேயர். இவனை காப்பாற்ற வேண்டிதானே சிவபெருமானே காலனை காலால் உதைத்தார். யமனுக்கு பயந்து பனிரெண்டு வயதே நிரம்பிய இந்த பாலகன் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்ததும் அவர் காலனை காலால் உதைத்த இவனை காத்தருளியதும் அநேகருக்கும் தெரிந்திருக்கும். மார்க்கண்டேயனுக்கு மட்டும் அது எப்படி சாத்தியமாயிற்று என்று தெரியுமா? மார்க்கண்டேயனுக்கு பனிரெண்டாவது வயதில் மரணம் சம்பவிக்கும் என்றும் அவனுக்கு அல்ப ஆயுசுதான் என்றும் அவன் தந்தையான மிருகண்டு மகரிஷிக்கும் தெரியும். ஆகையால் மகனை காக்க விரும்பிய மிருகண்டு முனிவர் அவனுக்கு உபநயனம் செய்வித்த பின்னர் பெரியோர்கள் எவரை சந்தித்தாலும் தயங்காது அவர்கள் காலில் விழுந்து நமஸ்கரித்து அவர்களது ஆசிகளை பெற்றுக்கொள் என்று சொல்லியிருந்தார். மார்க்கண்டேயனும் தான் பார்க்கும் பெரியவர்கள் காலிலெல்லாம் விழுந்து விழுந்து ஆசி பெற்று வந்தான். ஒரு முறை அத்திரி, வசிஷ்டர், கௌதமர், கஷ்யபர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர், ஜமதக்னி ஆகிய சப்த ரிஷிகள் மிருகண்டு முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தனர். அவர்களின் பாதங்களில் மார்க்கண்டேயன் பணிந்தான். அப்போது அவர்கள் தீர்காயுஷ்மான் பவ, அதாவது தீர்காயுளுடன் வாழ்க என்று வாழ்த்தி விட்டார்கள்.
பிறகுதான் தெரிந்த தெரிந்து கொள்கிறார்கள் அவனுக்கு பனிரெண்டாவது வயதில் மரணம் சம்பவிக்கும் என்று. என்றும் சத்தியத்தையே பேசும் சப்த ரிஷிகளின் வாக்கு பொய்க்குமா? இருப்பினும் இந்த பிரச்சனையை பிரம்மாவிடம் சொல்வதற்காக செல்கிறார்கள். மார்க்கண்டேயனும் அவர்களுடன் செல்கிறான். போனவன் பிரம்மாவின் காலிலும் விழுந்து ஆசி பெற்றுவிட்டான். விதியை எழுதிய அவரும் அவனுக்கு தீர்காயுஷ்மான் பவ என்று வாழ்த்திவிட்டார். இப்படி பார்க்கும் பெரியவர்கள் எல்லாம் அவனுக்கு ஆசி வழங்கவே அவர்கள் ஆசி அனைத்தும் சேர்ந்து அவனது தலையெழுத்தையே மாற்றிவிடுகிறது. பெரியவர்களின் ஆசியை நிறைவேற்றுவது பரம்பொருளின் கடமை. ஆகவேதான் சிவபெருமான் தோன்றி மார்க்கண்டேயனை காத்ததோடு மட்டுமல்லாமல் அவன் என்றும் பதினாறு வயதாக, அதாவது சிரஞ்சீவியாக இருப்பான் என்று வரம் தருகிறார். பெரியோர்களை விழுந்து வணங்குவது என்பது நமது பாரம்பரியங்களில் ஒன்று. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தம்மினும் பெரியோர்களை கண்டால் தவறாது விழுந்து வணங்குவார் என்று சாஸ்திரம் சொல்கிறது. எனவே வயதிலும் தகுதியிலும் சிறந்து விளங்கும் பெரியவர்களைக் கண்டால் அவர்களை விழுந்து வணங்கி அவர்களது ஆசியை பெற வேண்டும். அது உங்களை காக்கும் அரண் மட்டுமல்ல, உங்களது தலையெழுத்தையே மாற்றிவிடும். அதே நேரம் ஆதாயத்திற்காக தகுதி அற்றவர்களின் கால்களில் விழக்கூடாது. அப்படி செய்தால் அவர்களின் பாவங்களையும் நாம் சேர்ந்து சுமக்க வேண்டியிருக்கும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். படித்ததில் பிடித்தது. நன்றி.